Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இப்படி செஞ்சு கொடுங்க, இனி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ அதை செய்யறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 10 பூண்டு பல்லை இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இது மாதிரி வதங்கி வந்த பிறகு இதோட 3 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் வதக்கிக்கங்க. பூண்டு இடிச்சிட்டு சேர்க்குறப்ப மணம் சூப்பராக இருக்கும். ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்து வதக்குங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியை சேர்த்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். ரொம்ப மசியெல்லாம் வதங்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வதங்கினதும் இதோட 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சீக்கிரம் வதங்கி வெந்து வரும். கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தா தண்ணியிலேருந்து வடியை விட்டு சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதை அப்படியே மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே வெந்து கொஞ்சம் சாஃப்டாகட்டும். இப்போ சரியாக 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். பாருங்கள், தக்காளி கத்திரிக்காய் எல்லாமே வெந்திருக்கு. கொஞ்சம் தண்ணீரும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருந்தோம். அது வெந்த பிறகு நல்லா நீரும் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட சின்ன சைஸ் புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸில் சின்னதாக புளி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையுமே மாற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு தண்ணிலாம் சேர்க்க வேண்டியதில்லை. ரொம்ப மையமும் அரைச்சிடாமல் இது மாதிரி 2-3 பல்ஸ் மூடு விட்டிங்கன்னா போதும். நல்லா கொரகொரப்பாக மஞ்சள் இருக்குது பாருங்கள். இதே நீங்கள் மண் சட்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் கடைஞ்சி கூட எடுத்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு திரும்ப கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்செடுத்த கத்திரிக்காய் சட்னியை சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க.
ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதாங்க, நல்ல மணக்க மணக்க சுவையான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுது. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, இனி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். இது ஒன்று மட்டும் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். மதியம் லஞ்சு கூட நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபியை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.